க்ளோஸ் பண்ணிட்டாங்களா?
க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பூட்டு போட்டுருச்சு தெரியல.
ஆமா, பிளான் ஃபெயிலியர். உங்களுக்கு
வடிவேலா வடிவேலா, அதுக்கப்புறம் லிரிக் வேறு தெரியலையா.
டேய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
உருப்படாத ஜென்மத்தை எல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது? இன்னைக்கு கோயிலுக்கு போகணும். எந்திரி, வடிவேல் கணக்கா படுத்துட்டு இருக்கா. சைக்கிள் வண்டி எடுத்துட்டு வந்து நேரா இப்படி ஒரு ரேத்து.
ஏ இன்னைக்கு என்ன தைப்பூசமா
மூதேவி, தைப்பூசம் இல்லை இன்னைக்கு, தெரியுதுல?
பங்குனி உத்திரமா? ஆ
எந்திரிச்சு கிளம்பு. குறுக்கோட ஒரு மிதி மிதிச்சேன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஆ அதான்
சரி சரி கிளம்புறேன். அம்மா தூக்கி விடியா, சும்மா உட்காந்துட்டு இருக்க. எந்திரி எந்திரி, கோயிலுக்கு போகணும்.
பண்ணும்.
கமான்.
ஆமா, நடங்க ஃபர்ஸ்ட்.
பெட்ரோலுக்கு காசா? நீ தானே காசு தருவ எப்பவுமே, என்ன புதுசாக கேட்குற? கூகுள் பே பண்ணிடு.
அதானே கஞ்ச பிரச்சனை. கூகுள் பேல இருந்தே காசை சுரண்டி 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 ஒரு வழியாக்கிட்டான். இப்போ வருவான் பாருங்க அவன் எப்படின்னு. பெட்ரோல் பங்க்குக்கே ஓனர் மாதிரி வந்து என்னை அதிகாரம் பண்ணுவான் பாருங்க. என்ன பெட்ரோல் பங்க்குக்கே ஓனர் நினப்பா?
உனக்கு பணத்தையும் கொடுத்து பணத்தையும்
வண்டி இங்கே போடணுமா?
நீ போட்டு நடந்து போகணுங்க.
ஓ, அப்போ மேலே வண்டி போகாதா? இந்த வெள்ளைக்கோட்டை ஃபாலோ பண்ணி போக சொல்றாங்க. அது என்ன வெள்ளைக்கோடுன்னு எனக்கும் தெரியல. இது எங்கடா வெள்ளைக்கோடு இருக்கு? கண்ணு தெரியுதா இல்லையா?
ரோட்டில் நடு ரோட்டில்
பெயிண்டே போயிருச்சு. இது வந்து எல்லா ரோட்லேயும் தான் இருக்குது. இந்த ரோடை நோக்கி நம்ம எப்படி மலைக்கு போக போகிறோம் இப்போ?
இதில் தான் போக சொன்னாங்க, இதில் போனால் ரூட் வந்துடும் சொன்னாங்க.
மருதமலை அடிவாரம் நான் சொன்ன ஏரியா இதுதான். போகாதா மேலே? யார் சொன்னா? அப்போ அவங்களாம் எங்கே போகிறாங்க? பஸ்காரு படி ஏறி தான் போகணும், இல்லைன்னா வந்து பஸ்ஸில் போய்க்கோங்கன்ட்டாரு. வேறு வழி இல்லை, நடந்தால் போய் ஆகணும். இங்கே அடிவாரத்துலேயே கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. பார்த்தீங்களா ஒரு ஆர்ச் மாதிரி, அதான் படிக்கட்டு என்ட்ரன்ஸ். ஓ, இது என்ன வண்ட வண்டியே நிற்கிது லைனு. ஏய், இப்போ என்ன பண்ணுறது? பஸ்ஸில் போகிறதா இல்லை படிக்கட்டு ஏறி போகிறதா?
படிக்கட்டில் தான் ஏறி போகணும்.
க்ளோஸ் பண்ணிட்டாங்களா?
க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பூட்டு போட்டுருச்சு தெரியல.
ஆமாம், இப்போ என்னதான் பண்ணுறது?
அவ்வளோதான். இன்றைக்கி மருதமலை கோயிலுக்கு வரணும்னு நினச்சோம். அடிவாரத்து வரைக்கும் வந்து சாமி கும்பிட்டு கிளம்ப வேண்டியது.
ஆனால் வந்தால் திருப்பி போகாமல் இருக்கு. சி, திரும்பி போகக்கூடாது சாமி பார்க்காம. அதனால் இப்போ போயே ஆகணும்.
ஆ அந்த வழியாக போகலான்னு சொல்கிறாங்க. இந்த அங்கே ஒரு வழி தெரியுது பாரு, அந்த வழியாக போய் வேணால் அப்படி போகலாம்.
ஆமாம், சரிவா போகலாம். இங்கே பூட்டி இருக்கனால இந்த குறுக்கு பாதையில் நான் போக போகிறேன். வந்தால் திரும்பி போகக்கூடாதுல்ல. எவ்வளோ பேர் போகிறாங்க. இனி இருட்டே ஆகலை, அப்புறம் ஏன் இந்த வழியில் விட மாட்டேங்கிறாங்க? கொஞ்சம் ஒரு இருட்டாகிற வரைக்கும் விட்டாங்கன்னா பரவாயில்ல.
ஏன்னா இப்போ யானையெல்லாம் கிராஸ் ஆகும்ல. லாஸ்ட் டைம் வந்தப்போ அப்படி தான் அந்த பக்கம் ஏதோ யானை கிராஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க. சரி அடிவாரத்துலேயே கும்பிட்டு போக வேண்டியதான், வேறு வழி இல்லை.
என்னடா பண்ணுறது இப்போ?
ஒன்றுமே பண்ண முடியாது, கிளம்ப வேண்டியது தான். ட்ரிப் கோஸ் ராங்.
அந்த அக்கா ஃபோட்டோ எடுத்து கொடுக்கணும். போகிற போக்கில் ஒரு சின்ன சோசியல் சர்வீஸ் ஃபோட்டோ எடுத்து கொடுக்க சொல்லி எடுத்து கொடுத்தேன்.
சரி ஓகே, இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பூட்டே போட்டாங்க.
இங்கிருந்தே இங்கிருந்தே எங்கள் அப்பா முருகருக்கு
எப்பனே முருகா, ஏ ஐயா, ஐயா வடிவேலா, ஐயா முருகா, நீ எல்லாரையும் காப்பாத்துறலாம் வேற விஷயம். ஆனா அந்த எம்பிய கொஞ்சம் ஸ்பெஷலா காப்பாத்துப்பா.
Plan failure. ஆ, உங்களுக்கெல்லாம் மருதமலை காமிக்கலாம்னு நினச்சேன்.
சரி விடு, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
சரி, இப்போ சிம்பிளாக ஒரு சின்ன மருதமலை, சி முருகர் கோயிலுக்கு போகலாமா?
ஆ ஓகே.
நம்ம மாப்பிள்ள தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவார்.